பால் பூரி பால் பூரி எப்படி செய்யறது அப்படின்னா, சில சமயம் நம்ம பூரி செஞ்சுட்டு மிச்சமாயிடும். ஒரு அஞ்சாறு பூரிக்கு மேலே மிச்சமாயிடும். அதை நம்மளுக்கு தூக்கி போடவும் மனசு வராது. ஏன்னா கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு உருட்டி தேய்ச்சி எண்ணெயில போட்டு இதை பாருங்க, இந்த மாதிரி வீர தழும்புகள்லாம் ஏற்பட்டு நம்ம பூரி செய்வோம். அதில் மிச்சமான இந்த ரெண்டு பூரி தான். அதைத்தான் உங்களுக்கு எப்படி தூக்கி போடாம செய்யலாம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்தேன். ரெண்டு பூரி தூக்கி போடுறதுக்கு உனக்கு மனசு வரலையா அப்படின்னு கேக்குறீங்க. ஆ, என்னோட உழைப்பு இல்லையா, நான் எப்படி தூக்கி போடுவேன்? சும்மா சொன்னேன். மிச்சமாகுது மிச்சமாகுதுன்னு நாம தான் நம்ம வயிற்றை குப்பை தொட்டி ஆக்கி இப்ப பாருங்க, நான்லாம் வீணா போகுதுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு ஒபிசிட்டி தான் வந்திருக்குது எனக்கு. சரி, வெட்டி கதை எதுக்கு, நம்ம நம்ம இதுக்கு போகலாம். இந்த பால் பூரி செய்யறதுக்கு நீங்க ஃப்ரெஷ்ஷாக பூரி போட்டுக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை மிச்சமான பூரி எடுத்துக்கிட்டாலும் சரி, பால் பாருங்க கொஞ்சம்தான் தேவைப்படும் இதுக்கு. ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்க பாலாக எடுத்துக்கோங்க. சில சமயம் நம்ம வந்து சைக்கிளில் பால் கொண்டு வரவங்கள்ட்ட பசும்பால் வேணும்னு வாங்குவோம். அது எப்படினாலும் கொஞ்சம் தனியாக தான் இருக்கும். அதுக்கு தான் அதை வந்து திக்கன் பண்ணுறதுக்காக கஸ்டர்ட் பவுடர் இந்த மாதிரி பாலில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேறு பேக்கெட் பாலில் செஞ்சாலும் நான் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் துருவி வச்ச பாதாம் பிஸ்தா சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய கொடுங்க. பெரியவங்க சாப்பிடும்போது நட்ஸ் வந்து எந்த கெடுதலும் பண்ணாது. All nuts are good for our ஹெல்த்துன்னு சொல்லியிருக்காங்க, போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பூரிக்கு உனக்கு குங்குமப்பூவா அப்படின்னு கேட்குறீங்களா? மெத்தட் சொல்லும் போது எல்லாம் ப்ராப்பராக சொல்லணும் இல்லையா உங்களுக்கு? ஏலக்காய். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃப்ரெஷ்ஷாக பூரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், மிச்சமானா வேஸ்ட் ஆக்காம செஞ்சிருங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னடா படபட படபடன்னு குடுகுடு குடுகுடுன்னு ஓடுறேன்னு பார்க்குறீங்களா? quick recipe குயிக்காக தானே சொல்லணும், அதுக்கு இப்போ நம்ம பாலை அடுப்பில் வச்சு கொஞ்சம் இதில் கஸ்டர்ட் பவுடர் பாலில் இது பண்ணி குங்குமப்பூ சேர்க்கும் போதும் பாலில் ஊற வச்சு சேர்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். நான் ரெண்டே ரெண்டு குங்குமப்பூ தானே சும்மா எடுத்து வச்சிருக்கேன். இதை இதுக்குள்ளார போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் உங்களுக்கு டேஸ்ட் தேவைன்னா கண்டென்ஸ் மில்க் வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, கஸ்டர்ட் சேர்த்ததுக்கு அப்புறம் திக்காகுது பார்த்தீங்களா? இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கணும், ஏன்னா ஒயிட் சுகர் உடம்புக்கு கெடுதின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு நான் ஒரு ரெண்டு பூரி தானே இவ்வளோதான் போடுறேன், ஒரு ஸ்பூனோட கம்மியாக தான். நடுவில் ஒரு டிப்ஸ், இப்படி பாத்திரம் நிரம்ப நம்ம பொருளை கொட்டி வச்சிட்டோம்னா ஸ்பூன் உள்ளார போட முடியாட்டி ஸ்பூனோட ஹெட்டு மேலே இருக்கிற மாதிரி டெய்ல் கீழே இருக்கிற மாதிரி இப்படி இன்சர்ட் பண்ணி மூடிட்டிங்கன்னா ஈஸியாக மூட வரும். இப்போ பாருங்க, நம்மளோட மில்க் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். நம்மளுக்கு சோறு தானே முக்கியம், அதை நம்ம நல்லா சாப்பிடணுமில்ல. இப்போ இந்த பூரி மேலே சூடாக இருக்கும் போதே ஊற்றிங்கன்னா பூரி நல்லா ஊறிக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு மேலே குங்குமப்பூ வச்சிட்டிங்கன்னா நம்மளுடைய பால் பூரி ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி quick recipe வா பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்வீட்னஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க.